அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீ ராமருக்கும் அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்ட மகாமுனிவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீ ராமர் வசிஷ்டரிடம் கேள்வி கேட்டார். யோக பூமி என்பது எது? ஏழு வித பதவிகள் மனிதர்களுக்கு இருக்கிறதாக சொல்லப்படுகிறதே, அவைகளை பற்றி விளக்கிச் சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார். அதற்கு வசிஷ்டர் சொல்லியிருந்த பதிலை கடந்த பதிவிலே பார்த்தோம். ஜடப்பொருட்களை விட வேறில்லாதவாறு கருதும்படி பிரபஞ்ச வாழ்க்கையிலே முற்றிலும் ஈடுபட்டு பரம்பொருளின் உணர்ச்சி லவலேசமும் இல்லாமலும் வாழ்க்கையெல்லாம் இச்சைகளாகவே இருப்பதே கடைசியான ஏழாவது நிலை. இந்த வாழ்வு ஜடவாழ்வை காட்டிலும் உயர்ந்தது அல்ல. ஏனெனில் இது தேகமே பிரதானம் என்று தேகத்தை போஷித்து வரும் வாழ்வாய் இருப்பதாலே இந்த நிலையிலே இருந்து கரையேறுவதற்கு சுவ இச்சைகளை கருதியும் துர் ஆசைகளை ஒழித்தும் நல் ஒழுக்கங்களை அனுசரித்தும் வந்தால் மனது சொற்பம் சுத்தப்பட்டு இதற்கு மேலான பதவி அடையலாம் என்று சொல்லியிருந்தார். சுய இச்சைகள் காரணமாகவே துன்பங்கள் வருகின்றன. ஆசைகள் தான் துன்பங்களுக்கு காரணமாக இருக்கின்றன என்று அனைத்து மகான்களும் சொல்லி வருகிறார்கள். மனித பிறவியிலேயே கடைநிலையான தன்மையிலே இருப்பவர்கள் இவர்கள்தான். சொந்த இச்சைக்காக, சொந்த ஆசைக்காக எந்த ஒரு தவறையும் செய்வதற்கு இவர்கள் தயங்குவதில்லை. இவர்கள் மனித பிறவியாக இருந்தாலும் கூட மனித பிறவியிலேயே படிநிலை வைத்து பார்க்கும் போது மிகவும் கீழான பிறவிகளாக கருதப்படுவார்கள் என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். அடுத்த பதவி சொப்பன ஜாக்கிரதை என்று சொல்லப்படும். அதாவது நீண்ட சொப்பனமாகிய வாழ்வை சத்தியம் என்றே பாவித்திருப்பது. இந்நிலையில் கடவுள் என்ற ஒரு பரம்பொருளின் உணர்ச்சியிலிருந்து அதனால் சில நல்லொழுக்கங்கள் ஏற்பட்டு வாழ்க்கை சற்று சீர்திருத்தப்பட்டிருக்கும். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை சொப்பன வாழ்க்கை என்றே அருளி செய்தார்கள். அதே கருத்துக்களை இங்கே வசிஷ்ட மகாமுனிவரும் சொல்லி இருப்பதை பாருங்கள்.
ஐந்தாவதான நிலை சொப்பன நிலை எனப்படுவது. அதாவது வாழ்க்கையை அனித்தியமாக உணர்ந்து சற்றும் சம்சாரத்தை பற்றியதான பற்றுதல் இன்றி நடத்துவது. இந்த ஸ்திதியில் மனதை ஒடுக்கி பழகி வந்தால் சங்கல்பங்கள் நீங்கும். சங்கல்பங்கள் என்பவை என்ன? ஆசையின் காரணமாக நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு உறுதித்தன்மை. இதை அடைந்தே ஆக வேண்டும், இதை பெற்றே ஆக வேண்டும் என்பவையெல்லாம் சங்கல்பங்களாக மாறுகின்றன. நான் மாட மாளிகை கூட கோபுரம் கட்ட வேண்டும், மகிழுந்துகளை வாங்கிக் கொள்ள வேண்டும், மனமகிழ்ச்சியோடு உல்லாசமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒருவர் கருதுகிறார் என்றால் அது சங்கல்பம் என்கிற வகையிலே வரும். அதாவது நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை சொப்பனம் என்பதை மறந்து இந்த சொப்பனத்தை உண்மை என்று கருதி இருப்பது. இப்படிப்பட்ட நிலையிலேதான் மனிதர்கள் தவறுகளுக்கு அதிகமாக இடம் கொடுத்து விடுகிறார்கள் என்பது நம்முடைய முன்னோர்களின் கூற்றாக இருக்கிறது. நான்காவது ஜாக்கிரத சொப்பனம் எனப்படும். ஜாக்கிரத ஸ்திதியில் இருந்து கொண்டே சம்சாரத்தை சொப்பனம் போல் உணர்ந்து முற்றிலும் பற்றுதல் அற்று இருப்பது. இந்த நிலையில் மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்மாவை தியானித்து வந்தால் அடுத்த ஸ்திதி ஏற்படும். இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்து மிகவும் துல்லியமாக இருப்பதைப் போலவே வசிஷ்டருடைய கருத்தும் இங்கே துல்லியமாக இருக்கிறது. நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த மானுட உலக வாழ்க்கை என்பது சொப்பன வாழ்க்கை. சடுதியிலே நாம் மரணத்தை சந்தித்து விடக்கூடும். இந்த உலக வாழ்க்கையை மெய்யென்று கருதி வாழ்ந்திருப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு அசம்பவமான சூழல்களை ஏற்படுத்திவிடும். எனவே நீ வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கையிலே நீ வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் பொய்யானது, உன்னுடைய இந்த வாழ்க்கை சொப்பன வாழ்க்கையானது என்பதை புரிந்து கொண்டு அதன் பிறகு வாழ்ந்திருக்கும் காலத்திலே கர்மவினை காரணமாக எத்தனை சுவாசங்கள் நாம் எடுக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை சுவாசங்களை அனுபவித்து முடிக்கும் வரையிலும் இந்த உலகிலே நாம் வாழ்ந்திருக்கத்தான் வேண்டும். இப்போது இந்த உலக வாழ்க்கை அனித்தியம் என்பது தெரிந்துவிட்ட காரணத்தால் நித்தியம் அனித்தியம் எது என்கிற புரிதல் ஒரு யோக சாதகனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. எனவே இந்த உலக வாழ்க்கை பொய்யானது என்பதை புரிந்து கொண்டு நடப்பதையெல்லாம் ஒரு நாடக காட்சியை வேடிக்கை பார்க்கும் ஒரு ரசிகனைப் போல காத்திருந்து அமைதியாக கடந்து செல்ல பழக வேண்டும். அப்படியான மனோபாவத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் போது இந்த உலக வாழ்க்கையின் காரணமாக ஏற்படக்கூடிய யாதொரு துன்பங்களும் நம்மை பந்தப்படுத்தாது என்பது கருத்து. ஆன்மாவையே நினைத்து ஆன்மாவையே தியானித்து வர வேண்டும். அப்பொழுது மாத்திரமே அடுத்த நிலை நமக்கு ஏற்படும் என்று குறிப்பிடுகிறார்.
இந்த மூன்றாவது ஸ்திதி அதி ஜாக்கிரதா ஸ்திதி என்று சொல்லப்படும். ஆத்ம தத்துவம் அறியப்பட்டும் நான் நீ என்ற துவைத பாவம் நீங்காமல் சம்சாரத்தை செலுத்தி வருவது. இந்நிலையில் பதார்த்த பாவனைகளை ஒழிப்பதை அபியசித்து வந்தால் அடுத்த பதவியை அடையலாம். மனதளவிலே இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதை புரிந்து பயணிப்பது வேறு. அப்படி புரிந்து கொண்டான பிறகு புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி ஆசாபாசங்களுக்கு இடங்கொடாமல் ஏதோ உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவுகளை அவ்வப்போது உண்டு வருவது. ஆனால் இன்றைய வாழ்க்கையிலே நாம் நாவின் ருசிக்காக பற்பல விதமான பதார்த்தங்களை, உணவு வகைகளை உண்டு வருகிறோம். அது காரணமாகவே பற்பல விதமான நோய்களுக்கும் இடமாகிறது. நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உணவை திட்டமாக சொல்லிக் கொடுத்தார்கள். எந்த ஒருவனும் தான் வாழ்ந்திருக்கக்கூடிய பகுதியிலே விளையக்கூடிய உணவுகளைத்தான் உண்ண வேண்டும். அந்த பகுதியிலே விளையக்கூடிய மூலிகைகளை கொண்டுதான் சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் அவன் உடலுக்கு ஏற்றது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைய உலகமயமாக்கல் என்கிற தன்மையிலே குளிர்பகுதியாக இருக்கக்கூடிய தேசங்களிலே விளையக்கூடிய உணவுகளை கூட சுவைக்காக, பெருமைக்காக நாம் உண்ணக்கூடிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இது காரணமாகவே சரி செய்ய முடியாத பற்பல விதமான நோய்களுக்கு இடமாகும்படியாக ஏற்பட்டுவிட்டது. நம்முடைய வெப்பமண்டல பகுதிகளிலே விளையக்கூடிய வித்துக்களிலே மிகுந்த சத்தான வித்து என்பது நிலக்கடலை. ஆனால் வேறு எங்கோ குளிர்ச்சியான பகுதியிலே விளையக்கூடிய பாதாம், பிஸ்தா போன்ற பருப்பு வகைகளை சத்தானது என்று கருதி நாம் உண்ணும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அதையாவது ஏதோ சத்து பொருள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சுவைக்காக மற்ற தேசங்களில் விளையக்கூடிய தானியங்களை எல்லாம், குறிப்பாக ஓட்ஸ் என்கிற தானியம், இவற்றையெல்லாம் உண்ணும்படியான நிலை மனிதர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. இந்த தானியங்கள் தான் சத்தானவை, நீங்கள் உண்ணக்கூடிய உணவுகள் எல்லாம் சத்து இல்லாதவை என்கிற விளம்பரங்கள் செய்யப்பட்டு மனிதர்களுடைய மனம் மாற்றப்பட்டது, மூளைச்சலவை செய்யப்பட்டது. இது காரணமாக நம்முடைய சுதேச உணவுகளை மறந்து விதேச உணவுகளை விரும்பி உண்ணக்கூடிய நிலைக்கு மனிதர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இதுவும் பற்பல வகையான நோய்களுக்கு இடமாகிறது. இந்த கருத்துக்களை அன்றே வசிஷ்டர் சொல்லி இருக்கிறார். இந்த நிலையிலே நாம் ஆசைகளுக்கு அடிமைப்பட்டு பதார்த்த பாவனைகளுக்கு ஆளாகக் கூடாது, நாவின் ருசிக்கு அடிமையாகிவிடக் கூடாது என்கிற கருத்து இங்கே சொல்லப்படுகிறது. இரண்டாவது ஸ்திதி வெறும் ஜாக்கிரத ஸ்திதி எனப்படும். பதார்த்த பாவனைகள் அற்று நான் என்னும் உணர்ச்சிதான் மிஞ்சி நிற்கும். இந்த நான் என்ற நினைவை ஆத்மாவாக இந்த நிலையிலே பாவித்து வருதல் வேண்டும். இதுவே ஜீவன் முக்த ஸ்திதி எனப்படுவது. இங்கே நான் என்கிற உணர்ச்சிதான் சகலத்திற்கும் காரணமாகிறது. நான் இன்னார் என்று புரியும் போதே துன்பம் தொடங்குகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அகங்காரம் என்பதே நான், மனதின் ஒரு கூறாகவே இந்த நான் என்கிற அகங்காரம் இருக்கிறது. நான் இன்னார் என்று தெரிந்தான பிறகுதான் இந்த உலக காட்சிகள் விரிகின்றன. எனவே நான் என்கிற அகங்காரம்தான் பிரம்மாவாக இருந்து உலகத்தை சிருஷ்டிக்கிறது என்று கூறி அருளியிருந்தார்கள். உத்தமமான ஞானிகள் மகான்களுடைய மனமும் சிந்தனையும் அவர்களுடைய உபதேசமும் ஒரே விதமாக இருக்கக்கூடிய அதிசயத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்து முதல் நிலை எது என்று பார்க்கும்போது, ஆத்ம உணர்ச்சி ஸ்திரப்பட்டு நான் என்ற நினைவும் அழிந்தால் அதுவே பீஜ ஜாக்கிரத ஸ்திதி என்றும் விதேக முக்தி என்றும் சொல்லப்படுவது. வெறுமனே வாய் வார்த்தைகளால் நான் அகங்காரமயமாக இருக்கிறேன், நான் என்பது வேறு, அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்ல வேண்டும், தத்துவமசி என்று சொல்ல வேண்டும், இவற்றை மந்திரம் போல உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சிலர் கருதி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் வெறும் வாய் வார்த்தைகளால் மாத்திரம் இவற்றை நாம் சீர்தூக்கி பார்த்து நம்முடைய பக்குவத்திற்கு கொண்டு வர முடியாது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி இங்கே வசிஷ்டர் தெளிவாக சொல்லுகிறார். முதலாவதாக நான் எனது என்ற பற்றுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும். அதன் பிறகு நாக்கு முதலாகிய 5 புலன்களின் மீதான பற்றுக்களை தணித்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை சொப்பன வாழ்க்கை என்பதை மனத்திற்கு திடமாக எடுத்துச் சொல்லி புரியப்படுத்த வேண்டும். மனம் பக்குவப்பட்டான பிறகு ஜாக்கிரதை என்கிற நிலையிலே நான் ஆன்மாவாக இருக்கிறேன் என்பதை புரிந்து அதன் பாதையிலே பயணிக்க பழக வேண்டும். இவையெல்லாம் சரியாக இருந்தால் மாத்திரமே நமக்கு உண்மையான ஜாக்கிரதை, நாம் யார் என்பது புரிய வரும் என்று குறித்திருந்தார்கள். இந்த கருத்துக்களை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே மிக அழகாக விளக்கியிருந்தார்கள். சுவாமி சொன்னது 6 ஆதாரங்களை பற்றியதான விளக்கத்திலே. ஒவ்வொன்றுக்கும் 3 நிலைகள் இருக்கின்றன. மனதிற்கு சொப்பனம், ஜாக்கிரதை, சுழுத்தி என்கிற நிலை இருக்கிறது. ஜீவனுக்கு சொப்பனம், ஜாக்கிரதை, சுழுத்தி என்கிற நிலை இருக்கிறது. மனத்தின் ஒரு கூறாகிய அகங்காரத்திற்கும் சொப்பனம், ஜாக்கிரதை, சுழுத்தி என்கிற 3 நிலைகள் இருக்கின்றன. இதிலே மனதனுடைய சொப்பனம் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது. மனம் அதனுடைய சொப்பனம் என்கிற நிலையிலே இருக்கும் போது அதிலிருந்து சற்று மேலே கிளம்பி அது ஜீவனை நோக்கி பயணப்பட ஆரம்பிக்கும் போது மனம் தான் இன்னார் என்பதை புரிந்து கொள்ளுகிறது. அந்த நிலைதான் மூலாதாரம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்படியே 6 ஆதாரங்களின் நிலைகளை பற்றியெல்லாம் சுவாமி தெளிவாக விளக்கி சொல்லி இருந்தார்கள். இது குறித்தான அதிகப்படியான விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாங்கி வாசித்து பாருங்கள். நம்முடைய பதிவுகளிலே சித்த வேதத்தினுடைய விளக்கங்களை சொல்லி இருக்கிறோம். அவற்றை வாசித்து பார்த்தாலும் அவற்றை கேட்டாலும் உங்களுக்கு இதற்கான சரியான விளக்கங்கள் புரிய வரும்.
வசிஷ்டர் சொல்லுகிறார், இவைகளை நீ அறிந்து கொண்டு தீரனாகவும் ஜீவன் முக்தனாகவும் ஆக கடவாய். இப்படி இருப்பவர்களுக்கு சம்சாரம் ஒரு திருணமாத்திரம், அஞ்ஞானம், பயம், துன்பம் யாதும் அவர்களை அண்டாது என்று குறிப்பிடுகிறார். இங்கே தீரனாகவும் ஜீவன் முக்தனாகவும் ஆகுவதற்கு இங்கே சொல்லியதையெல்லாம் நீ கடைபிடிக்க வேண்டும் என்று வசிஷ்டர் சொல்லுகிறார். ஞானபிதாவும் நமக்கு ஒரு விடயத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் இரண்டு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும். ஒன்று பொறுமை, மற்றது விவேகம் என்று சொன்னார்கள். இந்த இரண்டையும் கொண்டிருப்பவன் தான் வீரன் என்றும் சுவாமி சொன்னார்கள். பொறுமை என்பதை கேடயமாகவும் விவேகம் என்பதை வாளாகவும் வைத்திருக்க வேண்டும். விவேகம் என்கிற வாளால் பொறுமை என்பதை கடைபிடித்து மனதால் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய இச்சைகளை எல்லாம் வெட்டி வீச வேண்டும். அப்படி செய்யக்கூடியவன் உண்மையான ஞானத்தை நோக்கி பயணிப்பான் என்று சுவாமி சொல்லியிருந்தார்கள். இந்த கருத்துக்களைத்தான் இங்கே வசிஷ்ட மகாமுனிவரும் சொல்லியிருப்பதை பார்க்க முடிகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.